சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவிசேஷ புத்தகங்கள்ல நாளையும் பார்த்தீங்கன்னா பிசாசு பிடித்திருக்கிற நபர்களுடைய சில சுபாவங்கள் நிறைய இடத்துல போடப்பட்டிருக்கும். அவங்க நிர்வாணிகளா இருப்பாங்க, கல்லறைகள்ல தங்கி இருக்கிறவங்களாக இருப்பாங்க, அந்த இடத்தை யாரும் தாண்டக்கூடாதபடி பயங்கரமானவர்களாக இருந்தாங்க. அந்த பிசாசு அவர்களை அலைக்கழிக்கிறதாக இருந்தது. சில நேரத்துல தீயில, சில நேரத்துல தண்ணியிலன்னு அவங்களை கொலை செய்யும் விதமாக ரத்தம் வழியத்தக்கதாக அவங்க அசுத்தம் உள்ளவர்களாக இருக்கும்படியாக அந்த பிசாசு பிடித்தவர்களுடைய அவங்களுடைய குவாலிட்டி இல்ல அவங்களை குறித்ததான காரியம் வந்து சுவிசேஷ புத்தகங்கள்ல இப்படி வந்து வெளிப்படப்பட்டிருக்கு. இப்போ நீங்க பிசாசு பிடித்திருக்கிறவர்களை நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்களால பிறருக்கு ஏற்பட்ட பாதிப்பை விட அவர்களால அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு தான் ஜாஸ்தி. அந்த பிசாசு அவர்களை ஆட்கொண்டதுனால தாங்க தீயில இருக்கோம், நாங்க வந்து கல்லறையில இருக்கோம், நம்ம அசுத்தமான இடத்துல வாசம் பண்ணுகிறோம், நம்ம ஜீவன் போகிற அளவுக்கு நமக்கு பாதிப்பு இருக்கு அப்படிங்கறத கூட உணர முடியாம, இல்ல அதை உணர்ந்தாலும் அதுல இருந்து வெளியே வர முடியாம சிக்கி தவிக்கிற நபர்களாக அவங்க காணப்படுறத நம்ம பார்க்கிறோம். அப்போ என்னைக்குமே பிசாசு பிடித்த நபர்களால, பிசாசுனா வெளியரங்கமாக பிசாசு பிடித்திருக்குன்னு தெரிஞ்சாலும் சரி, அந்தரங்கத்துல செய்கையின் மூலமாகவோ வார்த்தையின் மூலமாகவோ செயல்லையோ எப்படி வந்து அவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக இருந்தாலும் அதால பிறருக்கு ஏற்படுகிற பாதிப்பை விட பிசாசு பிடிக்கப்பட்டவர்களால அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு அதிகம். அதனால நம்ம எப்போதுமே அவர்களுக்காக ஜாக்கிரதையோடு தேவ சமூகத்துல ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். உங்க ஃபேமிலியிலயோ இல்ல உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச சிலருடைய சுபாவம் இது கர்த்தருக்கு பிரியமில்லாத சுபாவம், பிசாசுக்கு இவங்க இடம் கொடுத்து இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க, அவங்க வாயில இருந்து அசுத்தமான வார்த்தை தான் வருது, அவங்க செய்கை எல்லாமே ஒரு பரிசுத்தமோ ஒரு நீதியோ ஒரு தேவ பயமோ இல்லாதபடி காணப்படுது அப்படின்னா அவங்களே அவங்கள பிசாசுக்கு விற்று போட்டது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அவங்க லைஃப்ல என்ன நடக்குங்கிறது தெரியல அப்படிங்கிறது தான் 100% உண்மை. இங்கேயும் பாத்தீங்கன்னா பிசாசு பிடித்தவர்களுக்கு தாங்க என்ன செய்யறோங்கிறதே தெரியல. இயேசு கிறிஸ்து வந்து அதட்டி அந்த பிசாசை அவர்களை விட்டு துரத்துனதுக்கு அப்புறம் தான் அவங்க லைஃப் சரியாகிறதே பாக்குறோம். அப்புறம் தான் பார்த்தா அவங்க ட்ரெஸ் பண்ணி உட்கார்ந்துருந்த பார்த்தா இவங்களா இப்படி ட்ரெஸ் பண்ணி உட்கார்ந்துருக்காங்க, இவங்க நிர்வாணிகளெல்லாம் சுற்றி திரிந்தாங்க, இவன் வந்து பிசாசு பிடித்தவனாலாம் இருந்தான், இப்போ அவன் பாட்டு அமைதியா உட்கார்ந்துருக்கிறானேன்னு ஆச்சரியப்படுற மாதிரி அவங்க லைஃப் மாறுறத பார்க்கிறோம். அப்போ இப்படிப்பட்டவர்களை நம்ம விரோதிக்கிறத தாண்டி அவர்கள் மேல நம்ம மனதுருக்கத்தோடு ஜெபிக்கிறவர்களாக காணப்படணும். ஏன் எத்தனையோ பேர் இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருந்த போதிலும் இயேசு கிறிஸ்து ஏன் இப்படிப்பட்டவர்களை தேடி போனார் அப்படின்னா, அந்த ஆத்மாவை விடுதலை செய்யக்கூடிய வல்லமையோ இல்ல அந்த ஆத்மாவுக்காக பரிதவிக்க கூட தக்கதாக ஒருவருமே அங்க காணப்படல. அதனால இயேசுவே ஸ்ட்ரெயிட்டா போய் அவங்களை என்ன செய்யறாரு, விடுதலை செய்யணும் அப்படின்ட்டு நேரடியா போய் இந்த கொர்க்கசேனர் நாட்டுல எல்லாம் அந்த பன்றிகள்கிட்ட வந்து பிசாசு அனுப்பிச்சு விடுறாரு பாருங்க. தேவனே வலிய போய் அந்த வாலிபனுடைய சரீரத்துல இருந்து பிசாசை துரத்துகிறார். இப்ப நமக்கு சிலரை தெரியுது அப்படின்னா நம்மளுக்கு கர்த்தர்ட்ட கேட்க வேண்டியது மனதுருக்கத்தின் ஆவிய. ஏன்னா அந்த மனதுருக்கத்தின் ஆவியின் மூலமாகத்தான் அவங்க லைஃப அவங்க எவ்வளவு மோசமா கெடுத்து கொண்டு இருக்கிறாங்க, பிசாசு அவங்க லைஃப கெடுக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் அவங்க இடம் கொடுக்குறாங்கன்னு அவங்க அறியல. ஆனா நம்ம அறிஞ்சிருக்கோங்கிறதுனால அவர்களுக்காக ஜெபிக்கத்தக்கதான மனதுருக்கம் நமக்கு வேணும். ஏன்னா அவங்க நம்மளையும் காயப்படுத்துவாங்க, வார்த்தையினால, சொல்லினால, செய்கையினால, அவங்களுடைய துர்மார்க்கமான நடவடிக்கையினால நம்ம மிகவும் காயப்படுத்தப்பட்டவர்களாக இருப்போம். அவர்களுக்காக ஜெபிக்கிற இருதயம் நமக்கு கொஞ்சம் கூட வரவே செய்யாது. அப்ப தேவன்கிட்ட கேட்க வேண்டியது மனதுருக்கத்தை. நீங்க அன்னைக்கு அந்த வாலிபனை எப்படி சுகம் செய்தீர்களோ அது போல மனதுருக்கத்தின் இருதயத்தை எனக்கு கொடுங்கன்னு அவங்க பேசுறது செய்யறது எல்லாவற்றையும் விட்டுட்டு அவங்களே இந்த காரியத்திலிருந்து தப்புவிக்க உதவும்னு நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அந்த பிசாசு பிடித்திருந்த அந்த மகனுக்காக அந்த தகப்பன் ஜெபித்தது போல நாம அவர்களுக்காக மனதுருகி ஜெபிக்கும் போது அவர்களை விடுதலை செய்ய கூடுகிற ஒரு கிருபையை தேவன் வந்து நமக்கு கொடுப்பார். அப்போ இந்த பிசாசு பிடித்திருக்கிற நபர்கள் ஏதோ ஒரு இடத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதற்கு வாசலை திறந்து விட்டுட்டாங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு அதை எப்படி, இந்த பிசாசை எப்படி துரத்தணும்னு தெரியல, அந்த வாசலை எப்படி அடைக்கணும்னு தெரியல. அதனால அதோடைய செய்கைக்கு தங்களை விட்டு கொடுத்து விற்று போட்டவர்களாக காணப்படுகிறவங்களாக இருக்கிறாங்க. அதனால அவங்க செய்யறதெல்லாம் சரி அப்படிலாம் சொல்ல வரல. இப்போ இயேசு கிறிஸ்து கூட, நம்ம தேவனாகிய கர்த்தர் கூட ஆதாமும் ஏவாளும் பிசாசின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தாங்கன்னு ஒண்ணு அவங்கள அந்த தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புனதோடைய முக்கிய காரணம் பாவத்தோட அவங்க நீடு நாள் வாழ்ந்துடக்கூடாது, இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு அவர் வந்து வெளியே அனுப்புவார். அது போலதான் நம்ம லைஃப்ல நம்ம பிசாசுக்கு இடம் கொடுத்து ஆட்கொள்ளப்பட்டவர்களை அப்படியே விட்டு விடணும்னு சொல்லல. அதை தாண்டி அவங்க இன்னும் மோசமாக போகிறதற்கு நாமளே என்ன செய்யக்கூடாது, பதிலுக்கு பதில் பேசுறது, இல்ல நேருக்கு நேரு சண்டை போடுறது, இல்ல அவங்கள வந்து இன்னும் கோவப்படுத்தும்படியாக தூண்டுகிறது, இப்படிப்பட்ட காரியத்தை ஈடுபடாம நம்ம கர்த்தருக்குள்ள பொறுமையை காத்து கொண்டு மனதுருக்கத்தை கர்த்தர்கிட்ட கேட்டு அதற்காக ஜெபித்து அவர்களை அதுல இருந்து விடுதலை செய்கிறவர்களாக காணப்படணும். எப்படி எப்படி உங்களுக்கு வந்து அந்த பார்வையை தேவன் கொடுக்கிறார்? ஏன் மத்தவங்க எல்லாரும் அவங்களை துன்மார்க்கமா பார்க்கும்போது உங்களுக்கு மட்டும் இந்த பார்வையை தேவன் கொடுத்திருப்பார். ஆனால் உங்க மூலமாக அவங்களை விடுதலை செய்ய தேவன் விரும்புகிறாருன்னு அர்த்தம். விட்டுறாதீங்க. மன துருக்கத்தோட, விடாமுயற்சியோட, விசுவாசத்தோட தேவ சமூகத்துல ஜெபிங்க. ஏன்னா அங்க இருக்கிற எல்லாருக்கும் இவன் மோசமானவன்னு தெரியும், இவன் கிட்டேயே போக முடியாதுன்னு தெரியும், இவனை மாத்துவதற்கு அவங்க ஆரம்பத்துல எடுத்த எல்லா முயற்சிகளும் தோல்வின்னு தெரியும். அவன் மூலமாக நமக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமோ, அவன் எக்கேடும் கெட்டு ஒளிஞ்சு போறான்னு விட்டுட்டாங்க எல்லாருமே. ஆனா தேவன் விடல, தேவன் தேடி வந்தாரே. அதே மனதுருக்கத்தை தேவன் நிறைய பேருடைய, ஏன் உங்க இருதயத்துல கூட சிலர் ரொம்ப மோசமா இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல இவங்க மாறிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு இருதயம் உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு தேவன் அந்த மனதுருக்கத்தை கொடுக்க விரும்புகிறார். அவங்க ரொம்ப தவறாதான் நடந்துக்கிறாங்கன்னு தெரிஞ்ச போதிலும் அவங்களை விட்டு கொடுக்க உங்களுக்கு ஒரு மனசு வரல அப்படின்னா உங்க ஜெபங்களை தேவன் எதிர்பார்க்கிறார்னு அர்த்தம். அவங்களுக்காக ஜெபிங்க. அன்று தேவன் அந்த ஒரு நபருக்காக கடற்கரையில படகேறி வந்து அவனை சுகம் செய்து திரும்பினது போல இந்த ஒருத்தருக்காக நீங்க செய்கிற இந்த ஒரு ஜெபத்திற்காகவே கர்த்தர் மனம் இறங்கி உங்க வீடு தேடி வந்து சொஸ்தமாக்க வல்லவராக இருக்கிறார். அதனால அப்படிப்பட்டவர்கள் போனா போதுன்னு விட்டுறாதீங்க. இந்த ஆளோ இந்த மனுஷியோ திருந்த மாட்டான்னு நினைச்சிடாதீங்க. இனி அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் நினைச்சிடாதீங்க. நான் என்னை பாதுகாத்து கொள்கிறேன், நான் கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு உங்க கண் பார்க்க நீங்க யாரையாவது கர்த்தர் காட்டி அவர்கள் மேல உங்களுக்கு ஒரு சிறு பட்சாபாதம் இருக்குமானாலும் நீங்க உங்க ஜெபத்துல கர்த்தர்ட்ட கேளுங்க. அந்த மனகுருக்கத்தை கேட்டு அவர்களுக்காக ஜெபித்து விடுதலை செய்யுங்க. ஏன்னா அவங்க சுகம் பெற்று வந்ததுக்கு அப்புறம்தான் தெரியும் அவங்களை குறித்து இந்த உலகம் எப்படியெல்லாம் பார்த்ததுன்னு. அது வரைக்கும் அவங்க பிசாசால ஆட்கொள்ளப்பட்டதுனால அவங்க விருப்பத்தையும் சரி, அவங்களுடைய கௌரவம், மரியாதை, ஆசபாசம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு அதோடைய ஆளுகைக்கு தங்களை விட்டு போட்டதுனால தன்னை சுற்றி இருக்கிறவங்க எப்படி யோசிப்பாங்க, பார்ப்பாங்க, மனுஷ தன்மைக்கு இது சரியில்லைங்கிற சிந்தனையே இல்லாம அவங்க காணப்பட்டதுனால சரியானதுக்கு அப்புறம் தான் அவங்க எவ்வளவு மோசமா நடந்து கொண்டோங்கிறதே அவங்களுக்கு புரிய வரும். அன்னைக்கு அவங்க தேவன்கிட்ட தன்னை ஒப்பு கொடுத்து கதறி தேவ சமூகத்துல ஜெபிப்பாங்க. அந்த நாட்கள் ரொம்ப தள்ளி போகாதபடி நீங்க ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் அந்த நாட்களை குறுக பண்ணுவார். கர்த்தர் அவர்களுக்கு விடுதலை கொடுப்பார். நீங்களும் அந்த மனுஷன் ஒன்னும் ஆக மாட்டாரு அப்படின்னு நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா காப்பாற்ற தேவன் வேற யாரை தேடுவாரு? எஸ்தர் ராஜாத்தி, யூத குலத்தை சார்ந்த எஸ்தர் ராஜாத்தியே தன் யூத ஜனங்களுக்காக ஜெபிக்கலைன்னா இன்னொரு கோத்திரத்தை சார்ந்த ஒருத்தரை இந்த யூத ஜனங்களுக்காக ஜெபிக்க ஏற்படுத்த இன்னும் எத்தனை காலங்கள் ஆகும்? உங்க கரத்துல இருக்கிற இந்த நபரை திருத்துறதற்கு நீங்க மனதுருக்கத்தை பெற்றுக்கொள்ளாம விட்டுட்டீங்கன்னா இனி அந்த நபரை காப்பாற்ற இன்னொருத்தரை தேடும் அளவுக்கும் அந்த நபருடைய நிலைமை இன்னும் மோசமா போயிடும். யோசித்து மனதுருக்கத்தின் ஆவியை பெற்று உங்களை சுற்றி இருக்கிற, உங்களுக்கு நெருங்கி இருக்கிற இப்படிப்பட்டவர்களாக தேவ சமூகத்துல ஜெபிங்க. அவர்கள் விடுதலை பெற்றுக்கொண்டால் உங்க லைஃப்லயும் நன்மை தான். God bless you.